இந்த பொறுப்புங்கிறது அது வந்து ஒரு வியாபார ரீதியாக எடுக்கக்கூடிய ஒரு இதுதான். ஒரு 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஒரு விஜய் டிவியில் ஒரு டயத்தை வாங்குறாங்க, அல்லது ஒரு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சன் டிவியில் ஒரு டயத்தை வாங்குறாங்க அப்படின்னா, இந்த டயத்தை வாங்கக்கூடிய ப்ரொடியூசர், இயக்குனர், அவங்களுக்கு முதல்ல பொறுப்பு இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட டிவியோட TRP rate ஏறுறதுக்காகவும் அவங்களுக்கு அந்த வியூஸ் கிடைச்சி அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்துக்காகவும் இந்த பிக் பாஸுக்கு கொடுக்கக்கூடிய பிக் பாஸை தான் பார்க்குறாங்க. ஏன்னா அது ஆபாசமாக இருக்குங்கிறது தெரியுது, ஆபாசமாக இருக்குங்கிறது தெரியுது. இன்னொன்று வந்து ஒரு ஹிடன்சி லைஃபு, அதாவது எவ்வளவோ போன் மூவிலாம் நம்ம கூகுளில் போனாலே கிடக்குது. இதெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு யதார்த்தத்தில் ஒரு கல நிலவரத்தில் ஒரு நடிகையாக இருக்கக்கூடியவங்க, ஒரு சீரியலில் நடிக்கக்கூடியவங்க, இன்ஸ்டாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடியவங்க, சோசியல் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்க கிட்ட ஒரு 4 ஃபிகரை காமிச்சா அவங்க எந்த மாதிரி மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறத ரசிக்கிறாங்க.